First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்னென்னா ஒரு பரபரப்பு செய்தி, இந்தியா பற்றிய செய்தி. அதாவது பார்த்தீங்கன்னா jarhand முதலமைச்சரை நேற்று இரவு கைது செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2-3 நாட்களாக அவர் எங்கிருக்கிறார்னே தெரியல அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்தது. இந்த நிலையில் வந்து இடி ஒரு வழக்கில் 2 வழக்குகளில், மொத்தம் 3 வழக்கு, 2 வழக்குகளில் தற்போது வந்து ஹேமந்த் சோரனை கைது செய்திருக்கிறார்கள். இதோட பின்னணி என்ன எப்படின்னு பார்க்கலாம் நம்ம. ஏன்னா பின்னணி என்ன அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்தியா வந்து ஒரு சர்வாதிகார நாடாக மாறிக்கொண்டிருக்கிறதோ அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த அரசு. கிட்டத்தட்ட முதல்லலாம் பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்களை கைது செய்வாங்க, முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதிகாரிகள் இப்படி கைது செய்து கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் ஒரு காலம். ஆனால் இப்போ வந்து அமைச்சரை கைது செய்து பார்த்தார்கள். அடுத்து வந்து அதுலேயும் வந்து சக்ஸஸ் ஆன உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதிர்க்கட்சியை சேர்ந்த முதலமைச்சர்களை பூரா தூக்கணும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த வகையில் தான் வந்து ஏற்கனவே போன வாரமே என்ன ஆச்சு, இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வந்து 3 முறை வந்து டிசம்பர் மாதத்துலேயே 3 முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகவில்லை. யாருன்னா டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். ஏன்னா அவர் வந்து டெல்லியை தாண்டி டெல்லியை கேப்சர் பண்ணது மட்டும் இல்லாமல் தலைநகரை, அதாவது தலை இல்லாத முண்டம் போல் இந்த மத்திய அரசு இருக்குது. ஏன்னா டெல்லி தான் தலைநகர், இந்தியாவோட தலைநகர். அந்த தலைநகரிலேயே வந்து பாஜக தோற்று வேறொரு கட்சி ஆட்சியில் இருப்பது அவர்களுக்கு நீண்ட நாட்களாக உறுத்தி கொண்டிருந்தது. இரண்டாவது முறையாகவும் அவர் ஜெயிச்சிட்டார். சரிங்களா, ஆம் ஆத்மி பார்ட்டி ஜெயிச்சிச்சு. இது தாண்டி என்ன ஆச்சுன்னா, பஞ்சாபில், அது ஒரு பெரிய மாநிலம், டெல்லி கூட யூனியன் பிரதேசம், பஞ்சாபில் போய் பஞ்சாபையே கைப்பற்றிட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால். அதற்கப்புறம் குஜராத்துக்கே போய் செக் வைக்க ஆரம்பிச்சிட்டார். இதனால் ஆத்திரம் அடைந்தவர்கள் வந்து அவரை தூக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய 2 அமைச்சர்கள் ஏற்கனவே ஒருத்தர் ஒரு வருஷமாக இருக்கார், ஒருத்தர் 6 மாதத்துக்கு மேலே சிறையில் இருக்கிறார். அவருடைய நிதி அமைச்சரே தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இது நீண்ட நாளாக வழக்கு போயிட்டு இருக்கு. அவரை பெயில் கூட கொடுக்காத அளவுக்கு அவரை உள்ளே வச்சுருக்காங்க. அப்படின்ற நிலையில் என்னாச்சுன்னா, அடுத்த டார்கெட் வந்து சந்திரசேகர் ராவை போட்டாங்க. சந்திரசேகர் ராவ் பொண்ணை வந்து வழக்கில் சேர்த்தாங்க. ஆனால் வந்து அதுக்குள்ளே அங்கே எலெக்ஷன் வந்ததுனாலையும் அவர் தோல்வி அடைந்து விட்டார் அப்படின்றனாலே, தோல்வி அடைந்ததுக்கப்புறம் பல்ல பிடுங்கின பாம்பை பிடிச்சி உள்ளே போட்டு என்ன பண்ணன்ற அதை முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பீகாரில் முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார் வந்து ஆவுன்னு கத்திக்கிட்டு எதிர்கட்சிகளோட போய் இந்தியா கூட்டணியோட சேர்ந்து பாஜகவை பகைத்து கொண்டு, ஏற்கனவே பாஜக கூட்டணியில் தான் இருந்தார், விலகி போய் லாலு பிரசாத் யாதவோடைய கட்சியில் சேர்ந்து அவருடைய மகனுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து ஆட்சி செய்து கொண்டு இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளருக்கே வந்து ஒரு காய் நகர்த்தலில் இருந்தார். அப்புறம் 5 மாநில தேர்தல் தோல்வியை தொடர்ந்து அவரையும் தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு பிளான் பண்ணோன்னே டப்புன்னு பல்ட்டி அடித்து வடிவேல் சைக்கிளில் ஏறுற மாதிரி ஏறி நேராக போய் பாஜக கூட்டணியிலே சேர்ந்து அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு பாஜக கூட்டணியில் இப்போ ஆட்சி அமைச்சிட்டாரு. அவரையும் காலி பண்ணிடுவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம்லாம் அவர் வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம்லாம் அவர் சிஎம்மாக தொடர முடியாது. ஏனென்றால் பாஜக சிஎம்மாக இருக்கும், நீ வெளில போ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வரைக்கும் அவர் இருந்துக்கலாம், அவ்வளோதான். ஆனால் உள்ளே போகாமல் தப்பிச்சிட்டார். அதுக்கு அடுத்து இவர் ரொம்ப நாளாக டார்கெட் போட்டிருந்தது யார் அப்படின்னா jarhand முதலமைச்சர் சரியா? ஹேமந்த் சோரன். ஹேமந்த் சோரன் யார் அப்படின்னா சிபு சோரன் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னாள் எம்பி, முன்னாள் முதலமைச்சர். அந்த ஸ்டேட்டில் வந்து அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் வந்து ஆதிவாசி மக்களோட தலைவர். ஏன்னா சோரன் இவர்கள் கேஸ்டே வந்து ஷெட்யூல் ட்ரைப்ஸ். ஸோ வந்து அவர் வந்து அப்படி இப்படின்னு அவர் வந்து ஆயுதம் தாங்கி போராடிய குழுவை நடத்தி கொண்டிருந்தவர் சிபு சோரன். ஸோ அதுக்கப்புறம் அவர் ஜனநாயக பாதைக்கு திரும்பி எலெக்ஷன் வந்து அசைக்க முடியாத ஒரு தலைவராக இருக்கும்போது தான் நரசிம்மராவ் ஆட்சியில் அவருக்கு 1 கோடி ரூபா லஞ்சம் கொடுத்ததாக சொல்லி அவர் பேரை கெடுத்து அவர் ஆட்டையை கலைச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் நீண்ட நாளுக்கு அப்புறம் மீண்டும் அவர்கள் ஜெயித்தார்கள். அவருடைய மகன் வந்து ஹேமந்த் சோரன் வந்து ஜெயித்தார். ஜெயித்ததுக்கப்புறம் அவருக்கு செக்கு வச்சு என்னென்னா நிலக்கரி, ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா jarkandல நிலக்கரி சுரங்கம் இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு பெரிய பிஸ்னஸ் மீன்ஸ் வந்து ஆதிவாசிகளை விரட்டி விட்டுட்டு அந்த இடத்தை அரசு கேப்சர் பண்ணி வெளியாளுக்கு வந்து நிலக்கரி சுரங்கம் ஆகவும் சுரங்கங்களை வந்து தாரை வார்த்துட்டு போயிடுவான். பலாயிரம் கோடி அவன் அடிச்சுட்டு போயிடுவான். ஆதிவாசி மக்கள் வீடு இல்லாமல் வேலை இல்லாமல் தெருவுக்கு வந்துடுவாங்க. அவங்க கூலியாக வேலை செய்வாங்க. ஸோ இதை எதிர்த்து தான் அங்கே உள்ள போராட்டம். அதை எதிர்த்து வந்தவர் தான் சிபு சோரன், அவருடைய மகன் ஹேமந்த் சோரன். ஸோ ஹேமந்த் சோரன் வந்து பாஜக எதிர்ப்பாளர். அவர் உடனே செக்கு வச்சு தூக்கணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 2-3 முறை சம்மன் கொடுத்தாங்க. 2 நாட்களுக்கு முன்பு கொடுத்த சம்மனுக்கு அவர் ஆஜராகாமல் ஆள் தலைமறைவுன்னாங்க. இந்த அதாவது ஒரு நாட்டில் ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரே தலைமறைவுன்னு எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது பாஜக ஆட்சியில் நடந்தது. அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்து அவரை தூக்கணும் முடிவு பண்ணும்போது அவர் முன்ஜாமீன் வாங்குவதற்காக எதுக்காக அவர் எங்கே இருக்காருன்னு 2 நாள் தகவல் இல்லை. அதே மாதிரி தான் டிசம்பர் மாதத்தில் இவரை சம்மன் அனுப்பி ஒரு கூப்பிடும்போது தூக்கிடுவாங்கன்னு சொல்லி அவரும் தலைமறைவானார். யார்? டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். அதுக்கப்புறம் விபஸ்னா என்கிற ஒரு 10 நாள் தியான பயிற்சிக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டார், ஒரு மறைவான இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மீண்டும் வந்தார். அதுக்கப்புறம் போன வாரம் அவரை தூக்க பார்த்தாங்க. உடனே அதை ஸ்மெல் பண்ணிவிட்டு முத நாளே பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு வாசலில் போலீஸ் குவித்து கொண்டிருக்கிறார்கள், நாளை காலை முதலமைச்சர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி முன்னாடியே ஸ்மெல் பண்ணோன்னே அதை விட்டுட்டாங்க. இப்போ ஒரு வாரம் கழித்து திருப்பி 5வது முறையாக அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அவரை தூக்கிடுவாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலையும் தூக்கிடுவாங்க. எம்பி எலெக்ஷனுக்கு அப்போ யாருமே எந்த எதிர்க்கட்சியை சேர்ந்த தலைவரும் ராகுலை அந்தரத்தில் விட்டுட்டு யாருமே எதிர்க்கட்சியை சேர்ந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த ஒருத்தர் கூட வெளியில் இருக்கக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்றது தான் அவருடைய திட்டம் போல் தெரிகிறது. கிட்டத்தட்ட 2 முதலமைச்சரை இன்னொரு 10 நாளில் தூக்கிடுவாங்க. இன்னைக்கு நேற்று நைட்டு ஒருத்தர் தூக்கிட்டாங்களா, அடுத்த டார்கெட் அரவிந்த் கெஜ்ரிவால் தான். இன்னும் பாக்கி இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு மு.க. ஸ்டாலினும் கேரளா முதலமைச்சரும். சரிங்களா? இந்த 2 பேர், அது கம்யூனிஸ்ட் கட்சி, இது வந்து திமுக. இந்த 2 பேர் தான் அவர்கள் வந்து இது வரைக்கும் அவர்கள் 2 பேருக்கு நேரடியாக டார்கெட் போடல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இனி வந்து அடுத்து வந்து சிவகுமாருக்கு செக்கு, துணை முதலமைச்சர் இருக்கார். அவர் மேலே ஏற்கனவே இடி வழக்கு போட்டு அவர் ஜெயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டார். இருந்தாலும் இந்த தேர்தல் நேரத்தில் போன முறை 25 இடங்களை பிடித்த பாஜக கர்நாடகாவில் இந்த டைம் 10 இடங்களை பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. காங்கிரஸ் ஃபுல் ஸ்வீப் வந்துருன்னொன்னே அவரையும் தூக்கி உள்ளே வைப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறதா நம்ம பார்க்குறோம். எனவே எல்லா எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலத்தைச் சேர்ந்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர்கள், கட்சியில் செல்வாக்கு படைத்தவர்கள், மக்களை திரட்டி வாக்குகளாக மாற்றக்கூடிய திறமை படைத்தவர்கள் எல்லாமே எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே சிறைக்கு போகிறது உறுதி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எம்பி எலெக்ஷனில் யாருமே ஜெயிலிருந்து வெளியே வரமாட்டாங்க. அது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, அவர்களுடைய தோழன் யார், மெயின் தோழன், நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி வாக்கு இயந்திரம். இந்த இரண்டு தோழர்களை, இடி என்கிற தோழனையும் இந்த வாக்கு இயந்திரம் என்கிற தோழர்களை வைத்து இவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு 400 இடங்களை டார்கெட் போட்டு வச்சுருக்காங்க. அந்த 400 இடங்களை இவர்கள் பிடித்து விடுவார்கள் போல தான் தெரியுது. ஏன்னா எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே வச்சுட்டா அப்புறம் யார் தான் பிரச்சாரத்துக்கு போவாங்க? யார் எல்லாரை எதிர்த்து வழக்கு, எல்லாரை எதிர்த்து இடியை வைத்து பிடித்து போடும்போது நீங்கள் இந்த நாட்டில் என்ன இருக்குது? அவர்களே ஓட்டை போட்டுட்டு ஆளை அடுத்த ஆளுகளையும் வர விட மாட்டான். ஏன்னா வாக்குச்சாவடி வராமல் அவனே ஓட்டை போட்டு இவ்வளோ வாக்குகள் விழுந்தது, இவ்வளோ இதில் வந்து வெற்றி பாஜக தான் 400 இடங்களை பிடிச்சது அப்படின்ற மாதிரியான இது கூட வரலாம். அடுத்து ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே 3 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. என்னென்னா, மீண்டும் 2024 பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சா அடுத்து இந்த நாட்டில் தேர்தலே நடக்காது அப்படின்னு. இதை காங்கிரஸ் தலைவர், ஒரு அதாவது எதிர்க்கட்சி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கட்சியான காங்கிரஸ் கட்சியோட தலைவரே இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா பார்த்துங்க. அடுத்து கைது, நம்ம ஏற்கனவே ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம், விரைவில் டெல்லி முதலமைச்சர் கைது செய்யப்படுவார்னு. அதை ஸ்மெல் பண்ணி, அதாவது அவர்கள் போலீஸை குவிச்சோடனே அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை பத்திரிகைக்கு வெளியிட்ட உடனே அவரை கைது செய்யலை. ஆனால் நிச்சயமாக இந்த வாரமும் அடுத்த வாரத்தில் இந்த ஹேமந்த் சோரனுக்கு அடுத்து jarkand முதலமைச்சர் இப்போது நேற்று நைட்டு பிடிச்சிட்டு போயிருக்காங்களே, முதலமைச்சராக இருந்தவரை ரிசைன் பண்ண வச்சு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அடுத்து வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தான் டார்கெட். அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த 2014 தேர்தலுக்குள் பாரதிய ஜனதா கட்சி என்னென்ன கூத்தெல்லாம் செய்ய போகிறது, இந்த நாடு எதை நோக்கி போகிறது என்கிற ஒரு அச்சமும் சந்தேகமும் ஒவ்வொரு குடிமகனுக்கும், விவரம் புரிந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.